என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, வாயை வச்சு சும்மா இருந்தா நல்ல ஃபியூச்சர், கர்த்தரை சுமக்கலாம் நீங்க. அடுத்தது நீதிமானுடைய கிரியையில் வர நீதிமான். ஒரு வருஷம் அந்த பெண்மணி அறியாது இருந்தான். யாரு? கார்பெண்டர் சொல்றாங்க இல்லையா, ஐயா கார்பெண்டருங்க, ஐயா அந்த பையன் எப்படிங்க. அது பொண்ணுக்கு அப்போ 23 வயசு இருக்கும், 25 வயசு இருக்கும். 26 வந்தோன்னே கொஞ்சம் வேணான்னு நினைக்கிறேன், இவங்களே சொல்லுவாங்க தேவ சித்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். 30 வந்தா தேவன் கொடுத்த தோணே, கர்த்தர் நான் ஜெபத்தை கேட்டார், இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் பதில் கொடுத்தார், தன் கூடாரத்தின் வாசலில் எனக்கு காட்டி கொடுத்தார். வயசு ஆக ஆக தேவபக்தி அதிகமோ, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்னு. லாஸ்ட்டில் 7 மணி 7:30 மணிக்கெல்லாம் பஸ் வந்தால் ஏறாதுங்க சிலதெல்லாம். 11 மணிக்கு வந்தாக்கா ஷேர் ஓட்டக்காரன் அந்த 3 வீலில் போதும் 2 வீலில் போதும், குடிச்சிட்டுக்கிறானோ குடிக்காது இருக்கானோ, உள்ளே என்ன மூட்டை இருக்கோ தெரியல, இது ஒரு மூட்டையாக ஏறி போயினே இருக்கும். அந்த மாதிரி ஆயிடுச்சு வாழ்க்கை. அதாவது தெரிந்து கொள்ளுதலும் சரி, பிறர் அற்பமாக பேசுறதும் சரி. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் இந்த வரன் பார்க்க போகிறப்பெல்லாம். அந்த இது சில குடும்பங்கள்லாம் பார்த்தா அவன் அவனுடைய நிலையில் இருக்கான். திடீர்னு ரைடு போகிற மாதிரி டக்குன்னு போய் இறங்குங்க, டக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி. அவனை போய் பார்த்துட்டு நீ எல்லாம் எப்படி சாப்பிட்றேன்னு கேட்கும். அது ஒரு சுபாவ கலைன்னு வச்சுக்கோங்க. அதனால யாரும் குறைஞ்சிட மாட்டாங்க. கேட்குறவங்களுடைய நிலைமை பின்னாட்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமாக நான் பார்த்துருக்கேன். 25 கால ஊழியத்தில் நான் கடந்து வந்த வழித்தடங்களில் காணப்பட்ட சாட்சிகளே உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் போய் யார் வீட்லேயும் அந்த மாதிரிலாம் பேசிடாதீங்க. மோசமான வெளியிலே நான் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு பாங்கும் ஒரு அமைப்பும் குலுங்கப்பட்ட குடும்பம் மாறிடுச்சு. பூத்து குலுங்குற குடும்பம் இல்லை. என்ன அந்த மாதிரிலாம் யாரையும் வந்து துஷ்பிரயோகம் பண்ணி வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. எப்படி சாப்பிட்றீங்க, உங்களுக்கு எல்லாம் என்ன வருமானம் இருக்குது, அவன் அவனோட நிலையில் இருக்கான். உனக்கு தேவையாக இருந்தால், உனக்கு பிடித்திருந்தால் பார், பிடிக்கலைன்னா வந்துடலாம். யாரையும் அந்த மாதிரிலாம் பேசிடாதீங்க. குறைவுக்காக பேசாதீங்க, நிறைவுக்காகவும் போய் நிற்காதீங்க. இந்த மனுஷன் ஒரு வருஷம் அறியாத இருக்கிறான். பார்வையெல்லாம் பாருங்க, மாம்ச ரீதியில் இல்லைன்னு சொல்ல வரேன், நீதிமான்களாக்கப்படுகிறது சொல்கிறேன். தாம்பத்திய வாழ்க்கை தேவை இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதே தான் வாழ்க்கைன்னு இல்லை. இந்த மனுஷன் ஒரு வருஷம் அறியாது இருக்கிறான். இயேசு கிறிஸ்து பிறந்து எடுக்கிறார். அப்புறம் அவர்களுக்கு பிள்ளைகள்லாம் பிறக்கிறது. கல்யாணம் பண்ண பிறகு சொல்கிறேன் நான். இன்னைக்கு நான் ஸ்டேட் டுகெதரில் இருக்கிறேன், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறேன். ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் ஃபெலோஷிப் கிடையாது கர்த்தரோட, புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபெலோஷிப் கிடையாது. இல்லை வர விட மாட்டார் கர்த்தர். நான் என்ன டிடெக்டிவாக? நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துன்னு இருக்கேன். கர்த்தரையே தகர்த்து போட்டுருவார். நீதிமான்களுடைய கூடாரத்தில், நீதிமானுடைய சபையில் அவன் இருப்பதில்லை, துன்மார்க்கம் இருப்பது. துன்மார்க்க ஜீவியம் இது. கல்யாணம் பண்ணியும் மனைவி அறியாது இருக்கிறான் அந்த மனுஷன். அறிகிறது என்பது சத்தியம், அறிய வேண்டும் என்பது நியமனம். ஆனால் அறிய வேண்டிய சூழ்நிலையில் ஒரு சூழ்நிலையில தள்ளி இருக்க வேண்டியதில் இருக்கிறான் யோசேப்பு.